அனைவருக்கும் வணக்கம். நம்ம காலாண்டு தேர்வுக்குரிய நாலாம் வகுப்பு அறிவியல் வினாக்குரிய ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். முதல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கொஸ்டின், கட்டளை மையம் என்று அழைக்கப்படும் உள்ளுறுப்பு டேஸ் ஆகும். இ மூளை. ரெண்டாவது, நீ சிந்தித்து பல செயல்களை செய்ய உதவும் உறுப்பு எதுனா இ மூளை. மூணாவது, மூளையின் பகுதிகளை மட்டும் கொண்ட குழுவை தேர்ந்தெடு. இ முன்மூளை, நடுமூளை, பின்மூளை. நாலாவது, மூளையை பாதுகாப்பது எது? இ மண்டை ஓடு. ஐந்தாவது, மூளையின் கட்டளையின் காரணமாக செய்யப்படும் செயல் அமர்தல், நடத்தல், பாடுதல் இவை அனைத்தும். இ ஆப்ஷன் இவை அனைத்தும். ரெண்டாவது, கோடித்திரங்களை நிரப்புக. அதில் மொதல் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, டேஸ் ரத்தம் இறைக்கும் உள்ளுறுப்பு ஆகும். இதயம். ரெண்டாவது கொஸ்டின், டேஸ் இரத்தத்தை சுத்திகரித்து நச்சுகளை வெளியேற்றும் உறுப்பு ஆகும். சிறுநீரகங்கள். மூணாவது, இதயம் டேஸ் தசையால் ஆனது. இதய தசையால் ஆனது. நாலாவது, இதய துடிப்பை அறிய உதவும் கருவி டேஸ் ஆகும். ஸ்டெத்தஸ்கோப். ஐந்தாவது, சிறுநீரகங்கள் டேஸ் வடிவில் காணப்படுகின்றன. அவரை விதை வடிவில் காணப்படுகின்றன. மூணாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா பொறுத்துக. அதில் மொதல் கொஸ்டின், உடலுக்கு வடிவம் தருவது எலும்பு. ரெண்டாவது, உடலின் மென்மையான பாகம் தசை. மூணாவது, மிக சிறிய உறுப்பு அங்கவடி எலும்பு. நாலாவது, மிக பெரிய எலும்பு தொடை எலும்பு. ஐந்தாவது, எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு பால். நாலாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வேறுபட்டதை வட்டமிடுக. அதில் ஜன்னல் பை, துணிப்பை, குடை. இதில் வேறுபட்டது குடை. ரெண்டாவது, சுண்ணக்கட்டி, சைக்கிள் டியூப், ரப்பர் பட்டை. இதில் வேறுபட்டது சுண்ணக்கட்டி. மூணாவது, எலும்பு, மரக்கட்டை, பஞ்சு. இதில் வேறுபட்டது பஞ்சு. நாலாவது, கல், தங்கம், வைரம். இதில் வேறுபட்டது கல். ஐந்தாவது, கண்ணாடி, தரையோடு, செங்கல். இதில் வேறுபட்டது செங்கல். அஞ்சாவது வந்து சரி அல்ல தவறு என எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அதில் மொதல் கொஸ்டின், விசையினால் ஒரு பொருள் நகர்வதையே வேலை என்கிறோம். சரி. ரெண்டாவது, வேலையை செய்ய தேவைப்படும் திறனை ஆற்றல் என்கிறோம். அதுவும் சரி. மூணாவது, வேலை நடைபெறுவதற்கு ஆற்றல் தேவையில்லை. இது தவறு. நாலாவது, சுவரை தள்ளும் செயலில் வேலை நடைபெறுகிறது. இது தவறு. ஐந்தாவது, கிணற்றில் நீர் இறைக்கும் போது வேலை செய்யப்படுகிறது. சரி. நாலாவது, ஓரிரு வார்த்தையில் விடையளிக்க. அது மொதல் கொஸ்டின், வேலையை எளிதாக செய்ய உதவும் கருவிகளை எவ்வாறு அழைக்கிறோம்? எளிய இயந்திரம் என்று அழைக்கிறோம். ரெண்டாவது, கிணற்றில் உள்ள நீரை இறைக்க உதவும் எளிய இயந்திரம் எது? கப்பி. மூன்றாவது, மரக்கட்டைகளை பிளக்க உதவும் எளிய இயந்திரம் எது? ஆப்பு. நாலாவது, லாரியிலிருந்து பொருட்களை ஏற்ற அல்லது இறக்க பயன்படுத்தப்படும் எளிய இயந்திரம் எது? சாய்தளம். ஐந்தாவது, சக்கரமும் அச்சும் உடைய எளிய இயந்திரத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. மிதிவண்டி சக்கரம். அப்புறம் ஏழாவது வந்து அட்டவணைப்படுத்துதல் கொடுத்துருக்காங்க. ஒளிபுகும் பொருட்கள் நீர் கண்ணாடி, ஒளிபுகா பொருட்கள் மரக்கட்டைக்கல், ஒளி கசியும் பொருட்கள் தாவர எண்ணெய். எட்டாவது, சுருக்கமான விடையை அளிக்க. அதில் மொதல் கொஸ்டின், பிம்பம் எவ்வாறு உருவாகிறது? நம் கண்ணாடியில் பார்ப்பது நம் முகத்தின் பிரதிபலிப்பது தான். கண்ணாடியின் முன் உள்ள அனைத்து பொருட்களின் பிரதிபலிப்பையும் நம் கண்ணாடியில் காணலாம். இதனை பிம்பம் என்கிறோம். ரெண்டாவது, ஒளி மூலம் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. ஒளியை கொடுக்கும் பொருட்கள் ஒளி மூலங்கள் என்கிறோம். எடுத்துக்காட்டு சூரியன்.
அப்புறம் ஒன்பதாவது வினாக்களுக்கு விடையளிக்க. அதில் முதல் கொஸ்டின், பாலில் உள்ள ஊட்டச்சத்துக்களை எழுதுக. பாலில் தண்ணீர், சர்க்கரை, புரதம், கொழுப்பு, விட்டமின் மற்றும் தாது உப்புகள் உள்ளன. ரெண்டாவது, பாலிலிருந்து தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்கள் யாவை? தயிர், வெண்ணெய், மோர், பாலாடை கட்டி, பன்னீர் போன்றவை தயாரிக்கப்படுகின்றன. மூணாவது, எலும்புகளை பராமரிக்க உதவும் பாலில் உள்ள விட்டமின் எது? Vitamin D. அப்புறம் 10வது வகைப்படுத்த கொடுத்துருக்காங்க. பொருட்கள், நெம்புகோலின் வகை. என்னென்ன பொருட்கள், என்னென்ன நெம்புகோல் வகைன்னு பார்க்க போகிறோம். சாயந்தாடி வந்து முதல் வகை நெம்புகோலுக்கு எடுத்துக்காட்டு. தள்ளு வந்து இரண்டாம் வகை, இடுக்கி மூன்றாம் வகை, எலுமிச்சைப்பழம் பிழியும் கருவி இரண்டாம் வகை, கத்திரிக்கோல் முதல் வகை. 11 வேறுபடுத்துக. புதுப்பிக்க இயலும் வளங்கள், புதுப்பிக்க இயலா வளங்கள் ஆகிய வேறுபடுத்தி எடுத்துக்காட்டு தருகன்னு கொடுத்துருக்காங்க. புதுப்பிக்க இயலும் வளங்கள் வந்து புதுப்பிக்க இயலும் ஆற்றல் வளங்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள் இயற்கையாகவே புதுப்பிக்கப்படுகின்றன. இந்த ஆற்றல் வளங்களை நீண்ட காலத்திற்கு பயன்படுத்த முடியும். எடுத்துக்காட்டு காற்று, நீர். புதுப்பிக்க இயலா வளங்கள் வந்து சில வளங்களை பயன்படுத்திய பிறகு அவற்றை மீண்டும் புதுப்பிக்க இயலாது. அவ்வளங்கள் புதுப்பிக்க இயலாத வளங்கள் என்று அழைக்கிறோம். எடுத்துக்காட்டு நிலக்கரி, பெட்ரோல். 12 விரிவான விடையளிக்க. நுரையீரல் மற்றும் அதன் பணிகளை குறித்து விவரிக்க. நுரையீரல்கள் என்பவை மார்பு பகுதியில் அமைந்துள்ள ஓரிணை பை போன்ற உறுப்பு. இவை பஞ்சு போன்று மென்மையானவை. நாம் மூச்சு விட இவை உதவுகின்றன. நாம் மூக்கின் வழியாக காற்றை உள்ளிழுக்கும் போது காற்றில் உள்ள ஆக்சிஜன் நுரையீரலுக்கு அனுப்பப்படுகின்றன. இப்போது உள்ள நுரையீரல் விரிவடைகிறது அல்லது பெரிதாகிறது. நுரையீரலில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றப்படுகிறது. Thank you to all.